உங்களுக்கு ஒரு காதல், அந்த காதலின் நினைவு நம்ம பல தடவை கடந்து வந்திருக்கோம். நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமாக நினைக்கிறது வந்து இன்னமும் நினச்சி நரிஷ் பண்ணுறது வந்து அந்த ப்ரப்போசலை. எனக்கு ப்ரப்போஸ் பண்ண காதல்களில் அல்லது நான் பண்ண ப்ரப்போசலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு என்னுடைய காதலுக்கு, அல்லது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னு ஒரு ப்ரப்போசல் சொல்லலாம், ஏன் சொல்லுவீங்க?
என்னோட second love sir. Second love வந்து ஏடிஎம்ல வச்சு ப்ரப்போஸ் பண்ணேன். கொஞ்சம் ஷையாக இருந்துச்சு சார். எல்லாம் கூட்டமாக இருந்தாங்க. சரி ஏடிஎம்ல யாருமே இருக்க மாட்டாங்க. சரி ஆ யாரும் இருக்க மாட்டாங்க.
ஓ, ஏடிஎம் ரூமில் யாரும் இருக்க மாட்டாங்க இருக்கா, அதுக்குள்ளே கூட்டு போனீங்களா?
அங்கே கூப்பிட்டு போனேன். கேமரா இருந்துச்சு. சரி ஓகே பரவாயில்ல, பார்த்தா பார்த்துட்டு போனேன், என்ன வேணாலும் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்ல போய் அவங்களுக்கு தெரியாமல் அந்த பொக்கேஸ் அந்த டெடி பியர்ஸ் அதெல்லாம் வாங்கிட்டு போய் சீக்ரெட்டாக பின்னாடி வச்சுட்டு, இல்லைங்க ஏடிஎம் அமௌண்ட் எடுக்க போகணும், வாங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு தனியாக போக மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களையும் கூப்பிட்டு போயிட்டு அப்போ அப்படின்னு பார்த்து யாருமே இல்லை, கூட்டம் இல்லை, வெளியெல்லாம் ஃபுல்லாக ரஷ்ஷாக இருந்துச்சு, ஏடிஎம்குள்ளே யாருமே இல்லை, ஏசி காற்று சூப்பராக இருந்தது. அப்படி அவங்க கார்டு போடும்போது நான் அப்படியே பின்னாடி இருந்து இதை எடுத்து ப்ரொபோஸ் பண்ணேன் சார்.
ஓகே,
சார், இப்போ இருக்கிற மனைவி ஒன் சைடாக லவ் பண்ணேன். ஆனால் அந்த அம்மா எனக்கு கூட பேசுறது கிடையாது. அப்போது பேசவே மாட்டாங்க. நேராக அவங்க அம்மாவோட போனேன். உன்னுடைய மகளை எனக்கு கொடுக்கலன்னா நான் SUICIDE பண்ணிக்குவேன் அப்படின்னு. அவங்க பயந்துட்டாங்க. ஐயோ அப்படியெல்லாம் பண்ணாத, நீ முறைப்படி வந்து பொண்ணு கேளு, உங்களுக்கு தர்றேன்னு முறைப்படி. அதுக்கப்புறம் போனேன். அவங்க ஒரு அங்கே என்னுடைய அக்கா முறை அவங்களெல்லாம் போட்டேன். அவங்க சும்மா நார்மல் ட்ரெஸ்ஸு தான் இருக்காங்க, பெண் பார்த்து கேட்கணுன்ற இதெல்லாம் கிடையாது. அவங்கள போய் ரெண்டு பேரும் இழுத்தான், அப்படியே போங்க போய் பொண்ணு கேளுங்க அப்படின்னு கேட்டாங்க. சம்மதமாச்சு, மேரேஜ் முடித்தேன், சூப்பராக ஓடிட்டு.
இது பேர் ப்ரப்போசல் இல்லை, மிரட்டல்.
பர்பஸ் இப்படி இது.
ஓகே, நம்மிடையே இணைந்து கொள்ள இரண்டு சிறப்பு விருந்தினர் வந்திருக்கிறார்கள். முதலாம் அவர் திரு கவிஞர், எழுத்தாளர், சமீபத்தில் நடிகரும் கூட மனுஷபுத்திரன் அவர்கள். மனுஷபுத்திரனோடு அரங்கத்தை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கும் மற்றொருவர் இயக்குனரும் நடிகரும் என் இனிய நண்பருமான திரு லிவிங்ஸ்டன் அவர்கள். மனுஷ், இப்போ இந்த காதலை விட்டு இன்னும் மனசில் தேக்கி வச்சு சொல்லப்போனால் ஒரு மாசோகிஸ்ட் மனநிலையில் இருக்காங்கல்ல, இவர்கள் ஒன்று இருக்காங்க, இன்னும் எனக்கு அந்த காதல் தான் சிறப்புன்னு. இல்லை கடந்து வந்துடலாம், நான் மூணு காதல் வந்திருக்கேன், நாலு காதல் வந்திருக்கேன், தம்பியெல்லாம் வந்து விரல் பத்தாத அளவுக்கு காதல் வச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது இவர்கள் இருவருக்கும் எது சரின்னு நினைக்கிறீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த டாபிக் வந்து ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக். காதல் தோல்விக்குள்ளேயே வந்து இருக்கிறதா கடந்து வர்றதான்னா யாருமே இருக்க முடியாது. முதல்ல வயிறுன்னு ஒன்று இருக்குல்ல, வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல, வேலைக்கு போகணும், சாப்பிடணும், மற்ற சமூக கடமைகளை நிறைவேற்றணும். அப்போ நீங்கள் யாருமே அதுக்குள்ளே இல்லை.
அதை இவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ அவர்லாம் சார்லாம் மேலே சார்லாம் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் பழைய காதல் நினைவை வச்சிருப்பீங்க அப்படின்னா அது வந்து இப்போ இருக்க கூட யார் இருக்காங்களோ அந்த பேருக்கு பண்ணுற அந்த கம்பெனிக்கு பண்ணுற துரோகங்கிற வார்த்தையை சொல்கிறார் அவர்.
நான் அந்த கம்பெனியனுக்காக ஒன்று இந்த உலகத்தில் பிறக்கலையே, நான் பிறந்து வர்றது இந்த உலகத்தில் அந்த கம்பெனியனுக்காக பிறக்கலையே.
ஓகே,
என் லைஃப்பை எப்படி அப்படி ஒட்டுமொத்தமாக அவங்களுக்காக நான் மாற்ற முடியும்? என் வாழ்க்கையில் பாஸ்ட்டில் ஒரு நெஜம் இருந்ததுன்னா அது நெஜம், என் மைண்டில் ஒருத்தர் இருக்காருன்னா அது நெஜம். அதேமாதிரி அவங்க மைண்ட்லேயும் இருக்கலாம். ஒரு விஷயம் பாருங்கள், நமக்கு வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் லவ் ஒன்று வரும் இல்லையா? அது ஆண்களுக்கு பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி, அதனுடைய சாயல்களை தான் வாழ்க்கை முழுக்க தேடிட்டு இருக்காங்கன்னு ஒரு தேரி இருக்குது.
ஏன்னா அது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அது அவ்வளோ புதுசாக இருக்குது, அது ஒரு மேஜிக்கல் மூமெண்ட்டாக இருக்குது. அப்போ என்னென்னா பாஸ் ஆன் பண்ணுறதுங்கிற கான்செப்டே முதல்ல அது கற்பனை. அது நீங்கள் எதையுமே வாழ்க்கையில் பாஸ் ஆன் பண்ண முடியாது. நீங்கள் ஏன் அவங்கள தூக்கி வெளியே போடணும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் எதுக்கு அவங்கள வந்து இல்லை ஆக்கணும் ஆக்கணும்னு நினைக்கிறீங்க? எல்லா உணர்வுகளுக்குமே ஒரு மதிப்பு இருக்குது. இன்றைய காலகட்டத்தினுடைய காதல் என்பது இதற்கு முன்னால் இருந்த எந்த காலகட்டத்திலும் இருந்தது கிடையாது. இது முழுக்க முழுக்க வேறொரு தன்மையோடு இருக்குது. இவ்வளவு பெரிய ஸ்பேஸ் யாருக்குமே இதுக்கு முன்னாடி இருந்ததில்லை. கல்ச்சுரலி நம்ம எல்லாத்துக்குமே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு எமோஷ்னல் கமிட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு அதிகபட்சமாக நம்ம யாருக்கிட்ட வந்து நம்ம வச்சுருக்கோமோ அதுதான் லவ்னு நான் நினைக்கிறேன். அது ஒருபோதும் பிரேக்கப்புக்குள்ளே வர்றது கிடையாது. அந்த எமோஷ்னல் கமிட்மெண்ட் வந்து டீப்பாக இருந்ததுன்னா அவங்க நம்ம கூட இல்லாட்டி கூட அவங்கள பற்றி யோசிச்சுட்டு இருப்போம், கவலைப்பட்டுட்ருப்போம், மிஸ் பண்ணிகிட்ருப்போம். நிறைய பேர்த்துக்கு அந்த எமோஷ்னல் கமிட்மெண்ட்டு அது வந்து நீங்கள் சோல்ஃபுல்லாக இல்லைன்னு சொன்னால் இந்த பாஸ் ஆன் பண்ணுறது, மூவ் ஆன் பண்ணி போகிறது இதெல்லாம் வெரி ஈஸி. அவங்க ஒரு மெட்டீரியலாக அதை ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு உண்மையிலே அவங்க சௌகரியமாக இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக இருக்கான். அப்போ இன்றைக்கி ஒரு ஆள், நாளைக்கு ஒரு ஆள், இப்படி யாராவது ஒருத்தர் காட்டிக்கிட்டே இருப்பான். ஆனால் இந்த இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லானது தான். ஆனால் நான் திரும்பவும் சொல்கிறேன், எல்லா காலகட்டத்திலையும் காதலை தீர்மானிக்கக்கூடியது ஒன்றே ஒன்று தான், அந்த எமோஷ்னல் கமிட்மெண்ட். அது இருக்கிறவங்க யாரும் அவங்க எவ்வளவு காலமானாலும் யாரையும் இழக்கவும் முடியாது, பிரியவும் முடியாது, திரும்ப சந்திக்க கூட வேணாம். அவங்க ஒரு பர்சனாக வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க.
லிவிங்ஸ்டன் சார், நீங்கள் இது என்னவா பார்க்குறீங்க?
இந்த டாபிக்ல வந்து யாருக்கு நான் சப்போர்ட் பண்றதுனே தெரியல. ஃபர்ஸ்ட் ஏன்னு கேட்டா காதலிருந்து மீண்டு வந்தவங்கன்றாங்களே, ஆக்சுவலி மீண்டு வரதே முதல் தப்பு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களும் மீளாத ஒரு பீரியட் இருந்திருப்பாங்கல்ல, அதுலேருந்து வெளியே வந்துட்டாங்க. சரி, இது வந்து முட்டாள்தனடா, இது இதுலேருந்து மீண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஸோ இவங்க அதிலே இருக்காங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மீண்டு வந்தவங்களுடைய முகத்தெல்லாம் பாருங்க, ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். இவங்களுக்கு ஒரு சோகம் இருக்கும் பாருங்க, எல்லா குரூப்லேயும் ஒரு மாதிரியான ஒரு சோகம் இருக்கும் பாருங்க.
ஓகே, ஒரு மெலான்கலிக் மெலான்கலிக் லுக்கு.
அதான் ஏதோ அதான் ஏதாவது இழந்ததனுடைய ஃபீல் இருக்கும். எல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு சிக்ஸ்டி ஃபைவ் ஏஜ் ஆச்சு. இப்போ ஒரு இருபத்தஞ்சு பொண்ணுங்க மேலே லவ் பண்ணியிருப்பேன், எல்லாமே ஃபெயிலியர் தான்.
நீங்க என்ன ஏதோ இவங்களை ஆதரிக்கிற மாதிரி ஆரம்பிச்சு கவுக்குறீங்க. இருபத்தஞ்சு
அதான் சொல்றேன், யாரும் அது எனக்கு தெரியலங்க. எல்லாமே குழந்தையிலேருந்துங்க, செவன்த் ஸ்டாண்டர்ட் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்துலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எங்கள் அப்பா என்னை வந்து எங்கள் அத்தை வீட்டுக்கு அனுப்பிச்சு போய் அழைச்சிட்டு போயிருந்தார் திருவையாறில். எதிர் வீட்டு போனால் பார்த்து லவ் ஆயிடுச்சு எனக்கு. அது கிட்டத்தட்ட என்னோட பதினஞ்சு வயசு பெருசு வேறு ஏஜ். ஆனால் அந்த அந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப சந்தோஷம். அந்த நேரத்தில் நாடோடி ரிலீஸு, அந்த பாட்டில் அன்றொரு நாள் இதே நிலவில் அவள் இருந்தாள் என் அருகே, நான் அடைக்கலம் தந்தேன் என் அழகை நீ அறிவாயே வெண்ணிலவே. திருவையாறு கட ஆத்தங்கரை ஓரமா எங்க வீடு, எங்க அத்தை வீடு இருந்தது. அந்த நில வெளிச்சத்துல அந்த பாட்டு தூரத்துல இருந்து வரும் சார். எனக்கு ஏதோ டூரிங் டாக்கிஸ்ல இருந்து வரும் அந்த சாங்கு.
இப்போ அந்த சாங்கை கேட்டால் கூட இல்லை, என் மனசுக்குள்ள அந்த பழைய நினைவுகள், அந்த வீடு, அந்த ஆத்தங்கரை, அதெல்லாம் எவ்வளோ அழகான விஷயம். அந்த மியூசிக் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு என்னை பொறுத்த வரைக்கும். அதில் ஒரு நல்ல சுகமும் இருக்குது. அதில் லவ்வே ஒரு நிலை இல்லாததாங்க. ஒரு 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 லவ் தான் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இன்னொரு பொண்ணை பார்த்தா அவன் மேலே கூட லவ் வரும் உனக்கு. இது இவன் மேலே ஒருத்தனுக்கு ஒருத்திலாம் இப்போ இப்போ இருக்க சூழ்நிலை காலையில் அது வந்து நான்சென்ஸாக படுது எனக்கு.
நமக்கு நிறைய பேர் ஆக்சுவலாக பிடிக்கும். நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்குறப்போ சட்டுன்னு ஒருத்தர் வித்தியாசமாக தோணும். அவர் சொன்ன மாதிரி வெவ்வேறு கேட்டகரியில் பீப்புளை எல்லாமே பிடிக்கும். ஒரு பத்து நிமிஷம் க்ரஷ்ஷாக இருக்கலாம், ஒரு ஒரு மாதம் க்ரஷ்ஷாக இருக்கலாம், ஒரு அஞ்சு ஒரு ஒரு வருஷம் க்ரஷ்ஷாக இருக்கலாம். அவங்க நம்ம பீட் பண்ணக்கூட தேவையில்லை. ஆனால் நம்ம அதை லவ்ன்ற ஒரு கேட்டகரிக்குள்ளே கொண்டு வர முடியாது. நான் என்ன நினைக்கிறேன்னா கம்ஃபர்ட் ஜோன். எனக்கு ஒருத்தர் கூட இருக்கப்போ ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஷேரிங், அவங்கள்ட்ட எதை வேணாலும் பேசுகிறேன். அப்புறம் வந்து ஒரு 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 எமோஷ்னல் டிபெண்டன்சி, அவங்க பா- பார்க்கலன்னா பார்க்கணும் போல தோன்றது, ஏன் என்னை பார்க்கலன்னு கேட்குறது. இது எல்லாமே ஒரு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் யாரோ ஒரு பர்சன் கூட நமக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஜோன் வரும். அவங்ககிட்ட இருந்து நமக்கு ஒரு கேரிங் கிடைக்கும். இல்லை நம்ம அவங்கள கேர் பண்ணிப்போம். அப்புறம் அவங்க லைஃப்பில் இருக்க விஷயங்கள் மேலே நம்ம அக்கறை எடுத்துப்போம். இது எல்லாம் சேர்ந்து தான் நம்ம ஒரு லவ்ங்கிற ஒரு டெஃபினேஷனுக்குள்ளே கொண்டு வர முடியும். நம்ம பார்க்குறவங்க, கேட்குறவங்க, இமேஜினரியாக இருக்கவங்க, அது எதையுமே நம்ம காதல்ங்கிற ஒரு வரையறைக்குள்ளே கொண்டு வந்தோம்னா ஆயிரக்கணக்கான காதல்கள் கூட ஒருத்தருடைய வாழ்க்கையில் இருக்கும்.
நீங்கள் காதல் கடந்தாச்சு, இன்னொரு காதலோடு இருக்கேன்னு சொல்கிறீங்க. நீங்கள் காதலை கடக்க முடியல, எனக்கு ஞாபகத்தில் இருக்குன்னு சொல்கிறீங்க. அந்த ஞாபகத்தில் இருக்க ஒருத்தருக்கு இப்போ ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
சார், நான் thanks சொல்லுவேன் சார். ஏன்னா அவங்க இன்னைக்கு என்னோட வாழ்க்கையில் இல்லாதனால தான் இன்னைக்கு நான் நானாக இருக்கேன்னு நான் நினைக்கிறேன் சார்.
Okay, good.
எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு தான் கேட்பேன். எனக்கு அதுதான் தோணுது.
சூப்பர். ஓகே, வேற ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை.
ஆ எப்படி இருக்கீங்க, ஸ்டில் you fitness நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்க, நான் ஹெல்த்தை விட்டுட்டேன், நான் குண்டாயிட்டேன், லைக் இந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. எனக்கு ரொம்பலாம் பெருசாக தோணலை.
ஓகே, இப்போ இவரெல்லாம் ஒன்று சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இப்படி ஒரு ஆளை சந்திச்சேன்னா இதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம், இப்படி இருந்தால் நான் எல்லாத்தையும் மாற்றி எல்லாத்தையும் விட்டு கொடுப்பேன், அவனுக்காக இருப்பேன், எதை சொல்லுவீங்க?
ட்ரூவா லாயலா இருந்தா போதும் சார், என்ன வேணா செய்யலாம்.
நான் ஒரு மூணு வருஷம் வெயிட் பண்ணுன்னு சொன்னால் அதை நம்புற மாதிரி ஒரு ஆளாக இருந்தாலே எனக்கு போதும், வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை.
ஓகே.
பேரண்ட்ஸ் நம்மள லவ் பண்ற மாதிரி, லைக் என்ன ஆனாலுமே நீ என் பொண்ணு, நான் உன்னை விட்டு போக மாட்டேன், உனக்காக நான் இருப்பேன், அந்த மாதிரி ஒரு பர்சன் இருந்தா யாருமே விட்டு போக மாட்டாங்க.
நிறைய பேர் பார்க்க போறோம் இல்லைங்களா? நிறைய பேர் பார்க்கும்போது இவங்களை பார்த்தா லவ் பண்ணிக்கலாம், இவங்களை பார்த்தா லவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணும் இல்லையா? அந்த ஃபீல் வரவே கூடாது. இந்த பொண்ணை மட்டும் தான் ஃபீல் வரணும், அப்படி வரணும்.
ஓகே ஓகே.
அப்படி வந்துருச்சுன்னா
கண்டிப்பா வராது. ஏன்னா அந்த பொண்ணுக்காக தான் நம்ம இருக்கோம்.
வந்துருச்சுன்னா என்ன பண்றது?
வராது சார், கண்டிப்பா வராது.
என்னப்பா
இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்களா?
எனக்கு வந்து கடந்து போனது முடிஞ்சு போயிட்டாங்க, அவங்கள மட்டும் சந்திச்சா என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்ட பொழுது அதில் ரொம்ப ரியலாக எனக்கு எனக்கு தோணுது என்ன அப்படின்னா அந்த பொண்ணு சொன்னது தான். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, பொண்டாட்டி நல்லா இருக்காங்களா, நல்லா வேலையில் இருக்கீங்களா, அவ்வளோதான் பேச முடியுமே ஒழிய அதற்கு மேலே வந்து ஒன்று வந்து மீண்டும் வர சொல்லியோ அல்லது கெஞ்சியோ அல்லது உன் நினைவில் நான் இருப்பேன் என் நினைவில் நீ இருப்பேன் கவிதை சொல்கிறதெல்லாம் வந்து பாசிபிளாக எனக்கு தெரியல. அப்போ ஒரு சாதாரண உரையாடல் தான் இருக்க முடியும். ஜெயகாந்தன் வந்து அவருடைய நடிகை நாடகம் பார்க்கிறாள்னு ஒரு நாவலுக்கு வந்து முன்னுரை எழுதியிருப்பார். அதில் அவர் சொல்லுவார், காதல் மிகவும் அற்பமானது. ஏனெனில் அது தோன்றுவதற்கும் மறைவதற்கும் அற்பமான காரணங்களே போதுமானது. அவ்வளவுதான் அது. அதே முன்னுரையில இறுதியில் ஒன்று சொல்லுவாரு கடைசியில, ஒரு ஆணின் தயவை வேண்டி நிற்கிற ஒரு பெண் வேணும்னு ஆண் நினைக்கிறான். பெண் எந்த ஆணை விரும்புறா? நாயை போல குலைந்து பேசும் ஒரு ஆண் இருந்தா நல்லதுன்னு பெண் நினைக்கிறான். யாருமே இங்க நிறைவை தேடுறது இல்லை, குறைகளோட ஒருத்தர் தான் தேடுறோம் எல்லாரும். ஆனா சொல்லும்போது என்ன சொல்றோம்னா, நான் ரொம்ப நிறைவை தேடுறேன்னு சொல்றோம். அவர் சொல்லுவார் ஜெயகாந்தன், வாழ்க்கை நிறைவானது தான், ஆனா மனிதர்களுக்கு குறைபட்டவர்களே வேணும், நிறைவானவர்கள் வேண்டாம் அப்படிம்பாரு. நீங்க திருச்சிற்றம்பலத்துல வந்து தனுஷுக்கு மூணு காதல் இருக்கு. மூணு காதலையும் கேட்கிற நித்யாமேனன் இருக்காங்க பக்கத்துலயே. கடைசியில் இவதான் ரொம்ப சிறந்த உணர முடியுது. அதை ஒரு நிமிஷம் ரிவர்ஸ்ல யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நித்யாமேனனுக்கு மூணு காதல் இருக்கத்தான் கூடும், இருக்கலாம்ல. இருந்து தனுஷ் கடைசியில் வந்து பக்கத்துல இருந்தவரை கண்டுபிடிச்சு இவர் தான் ரொம்ப சரின்னு சொல்றதுக்கு ஒரு வழி இருக்கு. இன்னைக்கு அதற்கான இடம் இருக்கு. அதைத்தான் அவர் சொன்னார், இன்றைய காலகட்டம் ரொம்ப மாறுதலானது அப்படின்னு. இன்றைக்கும் ஏன் இந்த காதலை பேசுறோம் அப்படின்னா, காதல் பழைய காதலா, காதல் தோல்வியா, பழைய தலைப்பா? இல்லை. இன்னைக்கு என்ன இருக்குன்னா, ஒரு பெண்ணுக்கு ஒரு பெரிய ஸ்பேஸ் கிடைச்சிருக்கு. என்னடா அந்த ஸ்பேஸ் அப்படின்னு கேட்டா, அணுகுவதற்கு பெண் அணுகுவதற்கு எளிதாகிவிட்டது. கையில வந்து ஒரு மொபைல் வந்துருச்சு. நீங்க பழைய கதை மாதிரி நாங்கள் பார்ப்போம், ஃபோன் எடுத்து வச்சுக்கிட்டாங்க, வீட்டில் லேண்ட்லைன் தான் இருக்கு, கிடையாது, பசலை படர்ந்ததுங்கிற கதையெல்லாம் இன்னைக்கு கிடையவே கிடையாது.